அப்போனாலும் போய்விட்டு அரியப்பட்ட சத்திலே எப்போது போய் ரெண்டு பொண்டாட்டி கட்டி என்ன சுகத்தை கண்டு ஊராட்டாரு பாவம். ரெண்டு பொண்டாட்டி கட்டி என்ன சுகத்தை கண்டு ஊராட்டாரு பாவம்.
பாவி பாவி
எல்லோருக்கும் வணக்கம் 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 வணக்கம். இந்த வேதபுரி நாட்டிலே அடர்ந்த காடு, அந்த காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி வந்து அதை விற்பனை செய்து அதிகர ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய என்னுடைய பேர் தான் விறகு வெட்டி முருகன் அப்படி என்று உரைப்பார்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாருமே கிடையாது. தனிமையில் தான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது விறகெல்லாம் தீர்ந்து போச்சு. இப்பொழுது காட்டுக்கு சென்று விறகெல்லாம் வெட்டிட்டு வரணும். ஆகையால் இப்பொழுது புறப்படுகிறேன் கானகம்.
ஆ
காதல் இன்னும் படகையிலே
ஓ
மாலை வரையோட்டி வந்தேன் மறுகரைக்கு கூட்டி
காலமெனுணரியினிலே காதல் என்னும் படகை விட்டேன், மாலை வர ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன். காலமெனுணரியினிலே
காலம் இன்னும் நதியினிலே காதலின படகையிட்டு
ஓ
மாலை வரையோட்டி மறுகரைக்கு.
ஆ காலமெனுணரியினிலே.
என்ன இது ஆச்சரியம்! காட்டுக்கு சென்று விறகு வெட்டலாம் அப்படி என்று போகும்போது எனக்கு முன்பதாக ஏதோ ஒரு பெண்ணானவள் தலைவரி கோலத்தோடு அழுது கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஆமா, பார்த்தால் ஐயோ பாவமாக இருக்கிறது. அந்த பெண்ணை யாராக இருக்கும்? சரி சரி, பின் தொடர்ந்து சென்று பார்க்கலாம். அந்த பெண்ணை யார் என்று பார்க்கலாம்.
ஓடமின்றி இருந்தேன் ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடமென்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
இந்த நேரங்களாம் வராது.
நாடுமென்று நான் இருந்தேன், நாடகம் என்று எண்ணவில்லை.
நாடும் என்று நான்
காலமென்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு
அதுக்கெல்லாம் சாமி வசம்
மாலை வரையோட்டி
ஆ ஆ காலமென்னும் நதியினிலே
ஐயோ பாவம், தலைவரி கோலத்தோடு அழுது கொண்டு சென்று கொண்டிருக்கிறாரே.
கிளியரன்ஸ் எப்படி
அந்த பெண்ணை யார் என்று பார்க்கலாம் என்று பார்த்தால் அதி விரைவாக சென்று கொண்டிருக்கிறார். பாவம்.
முல்லையா
இப்படி சென்றால் பிடிக்கவே முடியாது. குறுக்கு வழியாக சென்று அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் அந்த பெண் போகும் பாதை சரியான பாதை அல்ல, அது ஆபத்தான பகுதியாச்சு.
லைட் செட்டிங் குறை
அம்மா போகாதம்மா, போகாதம்மா, நில்லுமா வர.
இதயமெனும் கூட்டினிலே இருவருக்கு இடமில்லை.
இதயமெனும் கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயமெனும் கூட்டினிலே இருவர்
ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகிறேன்,
ஒருவனுக்கே ஒருத்தி
உலகை விட்டே ஓடுகிறேன். காலமெனும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மாலை வர ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன். ஆ.
காலமெனும் நதியினிலே. இறைவா, இனி என் காதலை பிரிந்து ஒருபோதும் என்னால் உயிர் வாழ முடியாது. இப்போது ஏதோ திருமலை மீது ஏறி என் உயிரை நான் மாற்றிக் கொள்கிறேன் ஆண்டவா.
என்னம்மா இது அநியாயம்? என்னம்மா இது அநியாயமா இருக்குது?
ஐயா, இந்த பாவி நீங்கள் எதற்காக காப்பாற்ற வேண்டும் ஐயா?
ஏமா
நான் வாழ பிறந்தவன் அல்ல, சாக பிறந்தவன் ஐயா.
அழாதம்மா அழாதம்மா, ஐயோ பாவம், அப்படியெல்லாம் சொல்லாதே அம்மா. அங்கிருந்து விரைவாக ஓடி வந்து உச்சி மலை மீது ஏறி அங்கிருந்து கிழவ சாக பார்க்கிறே. நீ சாக பிறந்தவள் அல்ல, வாழ பிறந்தவளம்மா, வாழ பிறந்தவள்.
ஏன் ஐயா அப்படி சொல்றீங்க?
ஆமா, நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பெயர் என்ன? பார்த்தால் சின்னஞ்சிறு வயதாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில என்ன ஏற்பட்டது?
ஐயா, என் வாழ்க்கையில் நடந்தது, நான் எதற்காக இங்கே சாக என் வாழ்க்கையில் கண்ணீர் கதை எடுத்து சென்றிருப்பாங்க.
ஏன் வந்த? வாமா,
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையில் இவ்வளவு நடந்த பிறகு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
அம்மா அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா. அம்மா, உன்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு நடந்திருக்கும் என்று நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கவே இல்லைம்மா. அம்மா வாமா இங்க.
சொல்லுங்க ஐயா.
எனக்கு உற்றார் ஒரு சொந்த பந்து என்று சொல்லிக்கொள்ள எனக்கு யாருமே கிடையாது.
ஐயா, இந்த உலகில் சத்தமிட்டு சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே இல்லை ஐயா.
நான் தனிமையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படியா?
இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவரையும் பிரிந்து வந்து விட்டேன்.
ஒரே ஒரு அண்ணன் வந்து விட்டார்.
எனது வாழ்வு வெளிச்சத்திற்கு ஒருவரை நான் உங்களோடவே இருந்தது.
அப்படியா?
நான் உங்கள் அப்பா என்று அழைக்கலாமா?
போயாரு கூப்பிடுமா மகளே?
அப்பா
அழாதம்மா, அழாத, அழாத, அழாத.
அப்பா அப்பா,
அம்மா, அப்பா கூட நான் இருக்கிறேன். நான் இருக்கும் வரை ஒரே ஒரு சொட்டு கண்ணீரும் கண்ணிலிருந்து வரக்கூடாது.
இனிமே அழவே மாட்டேன்ப்பா.
இனிமேல் தைரியமா இரு, அப்பா நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா. அப்பா, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, பசி ரொம்ப அதிகமா இருக்கு.
அம்மா இருமா, ஆனாலும் ஒன்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
என்ன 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 நம்பிக்கை?
என்ன இருந்தாலும் ஒரு நாள் உன்னுடைய காதலன் உன்னிடத்தில் வந்து சேரும்.
அந்த நம்பிக்கை இருக்கா?
எனக்கு இருக்குது.
சரி சரி, நான் இன்னும் சாப்பிடவே இல்லப்பா.
பாத்தியம்மா, அதோ பார்த்தாயா ஒரு பெரிய ஆலமரம், அருகாமையில் பார்த்தாயா?
ஆலமரம் குடிசை தெரிகிறது.
அதுதான் நம்ம வீடு.
வீட்டுக்கு சென்று உணவருந்து விட்டு பிறகு பேசலாம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக பாதி மல்லிகைப்பூ வாங்கி வந்து பெண்ணுக்கு கூட, மல்லிகைப்பூ வாங்கி வந்து பெண்ணுக்கு கூட, அதை பந்தியில் போட்டுவிட்டு வெயிலில் வார
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக.
மனமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்து குங்குமம் இல்லை.
மணமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மனமேதை போன சொன்ன மங்களம் இல்லை, மணமகளை காண வந்து குங்குமம் இல்லை. காதலித்து வாழ்ந்து வந்து கற்பனை இல்லை,
காதலுக்கு வாழ்ந்து வந்தேன் கற்பனை இல்லை.
காதலித்து வாழ்ந்து வந்து கற்பனை இல்லை. கல்யாணம் என்பது மட்டும் என் வசம் இல்லை, என் வசம் இல்லை.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்ண உடன் காதலில் கொள்வது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சி கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதலில் கொள்வது பாவம். கொண்ட பிடிய பிரிவை சொல்லி வாழ்வது பாவம்,
கொண்ட பினே பிரிவை சொல்லி வாழ்வது பாவம்.
கொண்ட பிடிய பிரிவை சொல்லி வாழ்வது பாவம். தேவம் கூடாக கொள்வது மட்டும் வாழ்ந்தென்ன லாபம், வாழ்ந்தென்ன லாபம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக.
தனிமரமா மலர்விழி, நீ எங்கே இருக்கின்றாயோ, எந்த நிலைமையில் இருக்கின்றாயோ, உன்னோடு சேர்ந்து வாழ முடியாத பாவி நான் ஆகிவிட்டேன் இறைவா. செய்யாத ஒரு பாவத்தை நான் தான் செய்து விட்டேன் என்று பாவிகள் செய்த சூழ்ச்சியினால் என் நாட்டு மக்களை பிரித்து, என் பெற்றெடுத்த தாய் தந்தையை பிரித்து, உடன் பிறந்த தங்கையை பிரித்து, உயிருக்கு உயிராக காதலித்த என் காதலியை பிரித்து இந்த காலகத்தில் தனிமரமாக தவித்துக் கொண்டிருக்கின்றேனே ஆண்டவா, இதுவெல்லாம் உன் சோதனையா? அம்மா, அம்மா, அம்மா! முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே முத்துக்கு முத்தாகே.
ஆண்டவா, நீ வந்த தோல்விலை அம்மா.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
அம்மா ஆண்டவா, தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என்ன வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமான வளர்ந்த தம்பி.
தானாக படித்து வந்தான் தங்கம் என்ன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதிலே வாழுகின்றேன் அவனை நம்பி.
முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே முத்துக்கு முத்தாகே.
ஆக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒன்னாய். அண்ணன் சொல்லும் வார்த்தை என்னும் தம்பி என்னும் வேதம் உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேத என்னோ தம்பி உள்ளோம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம்
வேத என்னோ தம்பி உள்ளும், அன்னை என வந்த உள்ளும் தெய்வ என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளும் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அம்மா என்ன வந்த உள்ளம் தம்பி உன்னை காவல் அண்ணன் என்ன வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த எல்லாம் ஒன்று இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக அன்பால இணைந்திருந்தோம்.
மலமே ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமாடா, நாளுக்கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளைக்கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா.
ஆண்டவா, ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமாடா, நாளுக்கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமாடா,
ரோசாக்கள் இதைகளை போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமாடா, நூறாண்டு வாழ வைக்கும்
மாறாத பாசமடா முத்துக்கு முத்தாகே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. இந்த கானகத்தில் பசி கொடுமை தாங்க முடியவில்லையே, உயிர் போகிற நிலைமையில் நான் இருக்கின்றேன். இருந்தாலும் அதோ தெரிகின்றது ஒரு ஏழை குடிசை. அங்கே சென்றால் சற்று எனக்கு ஏதாவது உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. யாரையா வீட்டுல
யார்
வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்துக்கிறேன்.
வீட்டுக்கு சொந்தக்காரன்டா? டேய், ஏன் வீட்டாண்டே வந்து வீட்டுக்கு சொந்தக்காரன்டா? ஏன் எவன்டா எவன்டா அவன் ஜோரா பண்ணுவான்?
ஐயா வணக்கம், நமஸ்காரம், சலாம் அலைக்கும்.
வணக்கம்மா. வணக்கம். எத்தனை வணக்கம்டா இப்ப? எப்பா நாத்தடிக்கிற பாய்ங்க.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருமா?
ஐயா வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கிறியா?
ஏன் கூட என் பொண்டாட்டிக்கிறாளே?
கொண்டாடுகிறா? ஐயா வீட்டை தேடி யாரு வந்தாலும் வீட்டுக்கு சொந்தக்காரன் தான்.
அடடே, வீட்டை தேடி யாரும் சொந்தக்காரனா?
பார்த்தா கேட்டாரடா பாவி. ஐயா ஐயா, ஆமா அங்க வாங்க.
நீ என் சொந்தக்காரனா இல்லையா? என்னப்பா எல்லாம் ஆகி போச்சு, ஆகி போச்சு, ஆச்சுப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னடா பாவி இப்படி சிரி? அட பாவி, என்னடா அப்படி சிரிக்கிறா?
நீ ஏன் இந்த லட்சத்துல இருக்கிற? உன் பொண்டாட்டி எந்த லட்சத்துல இருக்கிறாளோ?
ஆடா பாவி, என்ன பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்கறான். ஏய், என் லட்சத்துக்கு என் முன்னாடி இருக்க மாட்டானா? கல்யாணம் பண்ண மாட்டாங்களா எனக்கு? ஏன்டா டேய், உன் மூஞ்ச பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என் மூஞ்ச பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
ஏய்
பாவிய.
ஏய், அட பாவி, என் அழகுக்கு, என் அந்தஸ்துக்கு, டேய் என் 32 லட்சத்துக்கு என்னை எப்படியாப்பட்ட பொண்ணா இருந்தது தெரியுமா?
ஏய் என்ன அந்தசுங்க. ஐயோ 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 ஐயோ. டேய் டேய், எப்படி போலாம்? இருமுதா திரும்புதுடா பாவிய.
டேய், நம்ம சினிமா நடிகர் சினேகா தெரியுமா?
ஓ, சினிமா நடிகர் சினேகா.
அவன் என்ன உயிருக்கு உயிரா இரும்புறா.
டேய் பாவியா. ஓ, உயிருக்கு ஒரு திரும்புறா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, நாளைக்கு காலையில நம்ம ஆரணி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பாத்ரூம் இது பாரு, அங்க வர சொல்லுகிறா.
பாத்ரூம் எங்க பாத்ரூம் போனா?
அங்கதான் போய் அவளை பார்க்கணும்.
டேய், அந்த நாத்தத்துக்கும் இந்த நாத்தத்துக்கும் கரெக்டா பொருத்தமா இருக்குடா பாரு.
ஓ,
உன்ன சினேகா விரும்புறாளா உன்ன?
காலையில அங்கதான் போக போறேன்.
காலையில் அங்கே தான் போக போறியா?
ஐயா, பச்சை குடும்பம் தாங்க முடியல.
ஆ ஆ பசிக்குது, பசிக்குதா உனக்கா? ஆ, எத்தனை நாள் ஆச்சு எப்போ சாப்பிட்டு?
சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
ஏன்டா அதே கோய் போறா உனக்கு?
ஐயா, யாரு சாப்பாடு கேட்டாலும் போட மாட்டாங்க ஐயா.
ஆ, யாரும் சாப்பிடுறது போட மாட்டேங்க. இந்த நிலைமையில கிட்ட போனாக்கா நாட்டில் ஒரே துர்நாத்தம் அடிக்குது.
வரும்போதே
யாரா உனக்கு சோறு போடுவாங்க?
வரும்போதே வீட்டுக்கு சொந்தக்காரன் யாரா சோறு போடுவாங்க சொல்லி எட்டி ஓதிக்கிறாங்க.
ஆடா பாவி, உனக்கு பசிக்குது, சோறு போடுறேன்.
ஐயா பசிங்க. ஏ,
இப்போ கைனியாண்ட போயிட்டு நான் நாத்தாங்களை ஓட்டு தெளிய வச்சு நாற்று விட்டு நாற்று வளர்ந்து அதை நடு நட்டு அது விளைஞ்சு அறுவடை செய்து கம்பெனி கொண்டு போட்டு பணத்தை வாங்கிட்டு வந்து ஒரு சிப்பம் பொன்னி அரிசி எடுத்து வந்து உனக்கு சோறாக்கி போடுறேன்.
அது வரைக்கும் நான் இருக்கத்தான் சாவத்தான்.
சாவண்டா, ஏன்னா உயிரோட இருக்கிற பாவிய.
ஆனா டேய், மகனை எழுந்து புடிச்சுனா ஒரு ஒரு அடி சம்டில வீணு மாதிரி வீயும்.
ஏன்னா ஒரு ஒரு அடி சப்பிட்டு வருவீங்க.
மகனை ஒரே அடி இட்டுக்கிறான் கொக்கால
திருடா பாவிட சந்தில் அடிக்கிற மாதிரி அடின்னு சொல்றான பாவியா.
கடவுளை பூஜை வச்சு ஏறிக்கிறான் பாருடா.
ஆறா, என் மூஞ்சி அவ்வளோ கேவலமாக்குதானா பாவியா?
முகத்திலே மொழியா போடா.
ஏய் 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 ஏய், நீ போடா.
நம்ம இருப்பாரு டிரைவர் வீட்டுக்கு போயிட்டா கூட எந்த பையன் சோறு என்ன போட்டு உன் வீட்டான வார்த்தை பாடுறா. டேய்
போடா டேய்.
போடா.
என்ன வாட்டமா கையை காட்டுறான் பாரியா. கை காலை குறைஞ்ச போலவே ஒரு மடவனா இருக்கிறான். என்ன ஒரு சவுண்ட் விட்டு அவன்கிட்ட பேசிக்கிறான் பாரியா. சரி சரி வா.
போடா டேய் போடா, எனக்கு அவ்வளவு சாமாத்திக்கிறான் போடா. பாத்துக்கிறான் போடா. ஒண்ணு இருக்குது.